ஆர்ஓனா என்ன, இதை இதை நாம் எதுக்காக பயன்படுத்தணும், எதுக்காக பயன்படுத்தக்கூடாது?
இப்போ ஆர்ஓ அப்படின்னா என்னன்னா, ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ் டெக்னாலஜியில் என்ன அப்படின்னா, உள்ள சில மெம்பரேன் இருக்கும். அதுக்குள்ளே நம்ம தண்ணியை உள்ளே அனுப்பி வெளியே அனுப்புறது மூலமாக சில கடினமான சாலிட் மெட்டீரியல்ஸை நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிடலாம். இப்போ நம்ம கிடைக்கிற ஃபில்ட்ரேட் வந்து நல்ல தண்ணியாக இருக்கும், குடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்மக்கிட்ட ஜென்ரலாகவே ஒரு கேள்வி வரும்பொழுது ஆர்ஓ நல்லதா கெட்டதா அப்படி நம்ம வந்து ஒரு ஒரு கேள்வியை வந்து நம்ம ரெண்டு எக்ஸ்ட்ரீம் எண்டில் தான் அணுகுவோம். இந்த டிடிஎஸ்ஸை வந்து குறைக்கிறதுக்கு ஆர்ஓ தான் ஒரே ஒரு வழி. நீங்கள் வந்து ஒரு உப்பு நீராக கடல் நீராக இருந்தால் கூட அதை நீங்கள் வந்து ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ் டெக்னாலஜி பண்ணும்பொழுது அதை குடிக்கக்கூடிய தண்ணியாக மாற்றிடலாம். ஏன்னா இப்போ இன்றைக்கி இது ஒரு பெரிய வணிகம். காப்பர் கலந்த தண்ணீர், நாங்கள் காப்பர் செப்பு பாத்திரத்தில் தண்ணி குடிச்சிட்டு இருந்த மாதிரி இப்போ டாடா ப்ளஸ்ன்னு ஒரு வாட்டர் கொண்டு வந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எலிமெண்ட்ஸ் நாங்கள் இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம்னு சொல்லி விளம்பரப்படுத்தினாங்க. அது எல்லாருக்கும் உகந்ததா, இல்லை சிறுநீரக கோளாறு இருக்கிறவங்க அதை சாப்பிடலாமாங்கிற கைட்லைன்ஸ் எல்லாம் பொதுமக்களுக்கு நிறைய தெரியாது.
Hi Shobana.
Hi Shan.
So இன்றைக்கி வந்துட்டு இன்னொரு மக்களுக்கு வந்து நிறைய சந்தேகம் வந்துக்கிட்டே இருக்குது.
ஆமாம்.
அதாவது இந்த RO water அப்படிங்கிறது ஒரு காலத்துலலாம் ஒரு காலத்தில் இப்போ கூட ஹோட்டலில் போனீங்கன்னா இந்த ஹோட்டலில் RO water பயன்படுத்துகிறோம்னு பெருமையாக போட்டுக்கிட்டு இருந்த ஒரு காலம் போயிட்டு இப்போ வந்து RO water பயன்படுத்தினா வந்து நிறையா பிரச்சனை இருக்குது. அது வந்து உங்களுக்கு நிறையா அதில் தண்ணியில் இருக்கக்கூடிய சத்தெல்லாம் எடுத்துருது, அதனால் பின்னாடி வந்து பக்க விளைவுகள் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி நிறையா, அதாவது எது வந்து ஒரு ஆரோக்கியத்துக்கான ஒரு விஷயமா ஒரு காலத்தில் பார்க்கப்பட்டதோ அதே வந்து இனிமேல் வந்து இதை பயன்படுத்தாதீங்கன்னு சொல்கிற மாதிரியான நம்பிக்கைகள் இல்லை வாட்ஸ்அப் வந்து அதோடைய வேலைகளை செய்யுது. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். முதல்ல இந்த ஆர்ஓனா என்ன, அதுக்கப்புறம் வந்து இதை இதை நாம் எதுக்காக பயன்படுத்தணும், எதுக்காக பயன்படுத்தக்கூடாது.
ஓகே. ஓ, குடிக்கிற தண்ணி அதனுடைய கடினத்தன்மைன்னு சொல்லுவாங்க. ஹார்ட் வாட்டர், சாஃப்ட் வாட்டர் நம்ம படிச்சிருப்போம் ஸ்கூலில். எந்த அளவுக்கு அதில் கரைஞ்சிருக்கக்கூடிய உப்புக்கள், அதை வச்சு தான் அந்த தண்ணி வந்து நல்ல தண்ணீரா இல்லை உப்பு தண்ணியா அப்படின்னு நம்ம ரொம்ப சாதாரணமாக தமிழில் உப்பு தண்ணி அப்படின்னு சொல்லிடுவோம். அதை டெக்னிக்கலாக என்ன சொல்கிறாங்கன்னா டிடிஎஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, டோட்டல் டிசால்வ்டு சாலிட்ஸ். ஸோ அந்த சாலிட் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ளே கால்சியம், மெக்னீசியம் மாதிரியான உப்புக்கள் வந்துடும். பொதுவாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், ஹார்ட் வாட்டரே ஆனால் கூட அதை நம்ம கொதிக்க வச்சோம்னா அது வந்து நம்ம சாப்பிட தகுந்ததாயிரும். அப்படி இருந்ததுன்னா அது ரிவர்சிபிள் ஹார்ட் வாட்டர். அப்படி இல்லை எவ்வளோ கொதிக்க வச்சாலும் அது வந்து உப்புத்தன்மையோடய இருக்குன்னா அது பயன்படுத்த முடியாது. சல்ஃபர் மாதிரியான உப்புக்கள் இருக்கிற தண்ணியை சொல்லுவாங்க. டிட்டர்ஜென்ட்ஸ் எல்லாம் அந்த கேட்டகரியில் வரும். இப்போ நம்ம பொதுவாக குடிக்கும் பொழுது நம்ம இந்த சாஃப்ட் ஹார்ட் வாட்டர் கேட்டகரியில் தான் வருவோம். நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா ரிவர்ஸ் ஆகும். இதுதான் வந்து அதனுடைய பேசிக் பிரின்சிபல். பட் அந்த கொதிக்க கொதிக்க வைக்கிற தண்ணி வந்து என்ன ஆயிரும்னா ஒரு மாதிரி சப்புன்னு ஆயிரும். டேஸ்ட் வந்து ரொம்ப ஃப்ளாட் ஆயிரும். ப்ளஸ் வந்து அது சூடாக குடிக்க முடியாது. இந்த நிறைய நம்மளுடைய டே டு டே லைஃப்பில் வரக்கூடிய ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ வந்து இந்த ஆர்ஓ அப்படிங்கிற இயந்திரம் வந்து வீடுங்களுக்கே வர அளவுக்கு டெக்னாலஜி வந்து டெவலப் ஆச்சு. இப்போ ஆர்ஓ அப்படின்னா என்னென்னா ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ் டெக்னாலஜியில் என்ன அப்படின்னா உள்ள சில மெம்பரேன் இருக்கும். அதுக்குள்ளே நம்ம தண்ணியை உள்ளே அனுப்பி வெளியே அனுப்புறது மூலமாக சில கடினமான சாலிட் மெட்டீரியல்ஸை நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிடலாம். அப்போ நம்ம கிடைக்கிற ஃபில்ட்ரேட் வந்து நல்ல தண்ணியாக இருக்கும், குடிக்கிற மாதிரி இருக்கும். தோராயமாக இந்த டிடிஎஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஐம்பதுலேருந்து நூற்றி ஐம்பதுக்குள்ளே இருந்தால் அது ரொம்ப சுவைமிக்க தண்ணீராக இருக்கும். கோவை பகுதியில் சொல்லுவாங்க, எப்போ கேட்டிங்கனாலும் சிறுவாணி தண்ணி மாதிரி டேஸ்டான தண்ணியே இல்லை அப்படிம்பாங்க இல்லையா?
ஆமாங்க.
அதனுடைய டிடிஎஸ் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து நூற்றம்பதுக்குள்ளே இருக்கும். நூற்றம்பது இல்லை நூற்றி ஐம்பதுலேருந்து ஐநூறு வரைக்கும் இருக்கக்கூடிய தண்ணி எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னால் டிடிஎஸ் எப்படிப்பட்டதுன்னா சாப்பிட்றதுக்கு உகந்தது, எந்த பிரச்சனையும் வராது. இதில் தான் பெரும்பாலான கேட்டகரி ஆஃப் பீப்புள் வந்து நம்ம ஃபாலோ ஆகும். ஐநூறுக்கு மேலே இருக்குது, எழுநூறு இருக்குது, அறநூற்றி இருபது இருக்குது, எட்நூறு இருக்குன்னு சொன்னால் அந்த தண்ணியை நம்ம உபயோகப்படுத்த முடியாது. இதுதான் வந்து அதனுடைய ஸ்கேல். இப்போ நம்மக்கிட்ட ஜென்ரலாகவே ஒரு கேள்வி வரும்பொழுது ஆர்ஓ நல்லதா கெட்டதா அப்படி நம்ம வந்து ஒரு ஒரு கேள்வியை வந்து நம்ம ரெண்டு எக்ஸ்ட்ரீம் எண்டில் தான் அணுகுவோம். ஆர்ஓவில் ஃபஸ்ட்டு என்ன நன்மை அப்படின்னு பார்த்துடலாம். இந்த டிடிஎஸ்ஸை வந்து குறைக்கிறதுக்கு ஆர்ஓ தான் ஒரே ஒரு வழி. நீங்கள் வந்து ஒரு உப்பு நீராக கடல் நீராக இருந்தால் கூட அதை நீங்கள் வந்து ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ் டெக்னாலஜி பண்ணும்பொழுது அதை குடிக்கக்கூடிய தண்ணியாக மாற்றிடலாம். அது முதல் நன்மை. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ நமக்கு போர்லேருந்து தண்ணி எடுக்கும்பொழுது நமக்கு வேறு ஆப்ஷனே இல்லை.
பண்ணி தான் ஆகணும்.
பெரிய அளவில் வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி நல்ல தண்ணியை லாரியில இருந்தெல்லாம் வாங்குறதெல்லாம் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய விஷயம். நிறைய பெருநகரங்கள் வந்து கிரவுண்ட் வாட்டரை நம்பி இருக்கும் பொழுது கிரவுண்ட் வாட்டரில் கட்டாயம் வந்து உப்புக்களோட அளவு அதிகமாக இருக்கும் பொழுது நீங்கள் ஆர்ஓ பண்ணாமல் குடிக்க முடியாது. ஸோ இது வந்து அதனுடைய மெயின் அட்வான்டேஜ். நம்ம குடிக்கக்கூடிய தரம் உள்ளதாக நீரை வந்து மாற்றி கொடுக்கும். இது என்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொன்னால் நிறைய தண்ணி வேஸ்ட் ஆகும். ஒரு லிட்டர் நீங்கள் ஆர்ஓ பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு லிட்டர் தண்ணி வந்து கிட்டத்தட்ட வெளியே போகும். இது வந்து ஒரு சுற்றுச்சூழல் சார்ந்த ஒரு சிக்கல், இதை வந்து மறுக்கவே முடியாது. இப்போது இந்த மருத்துவ ரீதியாக வரும்பொழுது என்ன வதந்திகள் வந்து பெரும்பாலும் பரவுது அப்படின்னு சொன்னால், கால்சியம் மெக்னீசியம் மாதிரி உப்புக்களை வந்து நம்ம நீர்லேருந்து நீக்கிறதுனால நமக்கு வந்து எலும்பு தேய்மானம் இல்லைன்னு சொன்னால் எலும்பு எலும்புகள் வந்து மெல்ல டென்சிட்டி குறைய ஆரம்பிக்கும் கால்சியம் டிஃபிஷியன்சினால, அது பத்தாமல் போயிடுது.
குறைபாடு.
கால்சியம் மெக்னீசியம் பாஸ்பரஸ் மாதிரி உப்புக்கள் வந்து உங்களுக்கு பத்தாமல் போயிடுது, கிட்னி ட்ரபிள் வருது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாங்க. இதை தேடி பார்த்தப்ப பார்த்தா அது மாதிரியான எந்த ஒரு உலக சுகாதார நிறுவனம் வந்து இதை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. That means டீமினரலைஸ்டு வாட்டரை குடிக்கும் பொழுது என்ன நடக்குதுன்னு சொல்லி அவங்க பண்றாங்க. டீமினரலைஸ்டு வாட்டர்னா கிட்டத்தட்ட வந்து நீங்க டிஸ்டில்டு வாட்டர் மாதிரி சாப்பிடணும். நீங்க பேட்டரிக்கு ஊத்துறீங்க இல்லையா, அந்த டிஸ்டில்டு வாட்டரை நீங்க குடிச்சீங்கன்னா என்ன வரும்னா கட்டாயம் வந்து இந்த மினரல் குறைபாடுகள் இருக்கும். பட் ஆனால் நீங்கள் இதில் வந்து ஒரு கோஹர்ட்டாக எடுத்துட்டு இவ்வளோ தூரத்துக்கு வந்து இது இத்தனை பேஷண்ட்ஸ்க்கு கொடுத்து இவங்களுக்கு வந்த எலும்பு தேய்மானத்துக்கு இதுதான் காரணங்கிற மாதிரி எந்த ஸ்டடியும் இல்லை. உலக சுகாதார நிறுவனம் சொல்ல வந்தது என்னன்னு சொன்னால், டீமினரலைஸ் பண்ணும் பொழுது பிற்காலத்தில் வந்து அது இந்த மாதிரி நோய்கள் வர வழிவகுக்குங்கிறது ஒரு கைட்லைனில் வச்சுருக்காங்க. அதை வந்து நம்ம ஆளுங்க வந்து அரையும் குறையுமா புரிஞ்சுட்டு வாட்ஸ்அப்பில் இதை அனுப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. மருத்துவர்களுமே சிலர் இதை சொல்ல தான் செய்கிறாங்க. பட் என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம எங்கேருந்து நமக்கு தண்ணி கிடைக்குது அப்படிங்கிறதுலேருந்து நீங்க பார்த்தீங்கன்னா தான் இதுக்கு ஒரு முடிவுக்கு நம்ம வர முடியும். இப்போ ஆர்ஓ பிளான்ட் உங்க வீட்ல இருக்கு. நீங்க தண்ணிய அதுல அ எங்கேருந்து பெறறீங்க, அதுல செலுத்துறீங்க அப்படின்னு பார்க்கணும். இப்போ சில ஊர்கள்ல வந்து ஆத்து தண்ணி நமக்கு கிடைக்கும் குடிக்கிறதுக்கு. காவேரி, சிறுவாணி இந்த மாதிரி கல்லாறு இந்த மாதிரி ஆற்று நீர் நமக்கு கிடைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காவே அதில உப்புக்களோட அளவு ரொம்ப கம்மியா இருக்கும். அத ஆர்ஓ பண்ணணுங்கிற அளவுக்கு அவசியம் இல்லாத தண்ணி அது. பட் அதே ஆற்று நீர்ல சில சமயம் வந்து ஏதாவது இண்டஸ்ட்ரியல் வேஸ்ட் கலக்குது. அத நம்ம டிடிஎஸ் அ செக் பண்ணாம சப்போஸ் கவர்மெண்ட் சிஸ்டம்லேருந்து நமக்கு வந்து வர வாய்ப்பு இருந்தா, இது ஒரு கேட்டகரி நம்ம கவனிக்கணும். இந்த டிடிஎஸ்ஸ நம்ம செக் பண்ண முடியும். ஆர்ஓ செட் பண்றவங்களே நமக்கு அத செக் பண்ணி காட்டுவாங்க. கிரவுண்ட் வாட்டர நம்பி இருக்கக்கூடிய பெருநகரங்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. நீங்க பூமியிலிருந்து எடுக்கும் பொழுது கட்டாயம் வந்து அதுல வந்து உப்புக்களோட அளவு அதிகமா தான் இருக்கும். அப்ப நீங்க வந்து ஆர்ஓ பண்ணி தான் ஆகணும். அப்ப ஆர்ஓ இல்லாம நான் சாப்பிடுறேன். அ எனக்கு வந்து அப்பதான் எனக்கு கால்சியம் கிடைக்கும், மெக்னீசியம் கிடைக்கும் அப்படின்னா, அப்படியான தண்ணீர் உங்களுக்கு எங்கேருந்து கிடைக்கும்? நீங்க அது ஒரு நல்ல கேள்வி. எங்கேருந்து தண்ணி வீட்டுக்கு நீங்க வாங்குவீங்க? எய்தர் கவர்மெண்ட் சப்ளை, கவர்மெண்ட் சப்ளைங்கிறது வந்து உங்களுக்கு ஏரிகளோட நீரும், மழை நீரும்.
அப்படியே நம்ம குடிக்கிறோனாலும் அதில் கால்சியம் தான் இருக்குன்னு எப்படி தெரியும் நமக்கு?
ரொம்ப முக்கியம் வந்து கால்சியம், மெக்னீசியம தவிர நெறையா வந்து நமக்கு உடம்புக்கு ஆகாத உப்புக்களும் இருக்கும். குறிப்பா ஃப்ளூரின். ஸோ ஃப்ளூரின் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் இருந்தா தான் நம்மளால வந்து அத சகிச்சுக்க முடியும். அதனுடைய நன்மை என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம பல்லு சொத்தையாகாம பார்க்கும். பல்லுல பாக்டீரியல் ஆக்ஷன வந்து தடுத்து அ எனாமல பாதுகாக்கிற ஒரு கடமை வந்து ஃப்ளூரின் ரெகுலரா பண்ணுது. பட் அதே ஃப்ளூரின் அதிகமாயிருச்சுன்னு சொன்னா, பற்கள் வந்து மஞ்சள் நிறமாயிடும். அ எலும்புகள் கோளாறுகள் வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இண்டஸ்ட்ரியலி பொல்யூட் ஆன ஏரியால வரக்கூடிய பிரச்சனை. ஸோ குளோரின் வந்து இயற்கையில தண்ணியில இருக்காது. பட் அத கலக்காம நம்ம வந்து அத பியூரிஃபை பண்றதில்ல. இது மாதிரி நீங்க இப்போ ஆர்ஓ பண்ணல அப்படின்னாலுமே, நீங்க வெளியிலேருந்து வாங்க போறிய கேன் வாட்டரோ, இல்லன்னு சொன்னா பிஸ்லரி வாட்டரோ, அவங்களும் அத வந்து என்ன பண்ணுவாங்க, ஆர்ஓ பண்ணி தான் குடுப்பாங்க. நீங்க ஏரி ஏரி தண்ணி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னா மழை நீர்லேருந்து வர்றதா இருக்கும். அதுல பிரச்சனை இருக்காது. பட் என்னன்னா, அது வரக்கூடிய பாதை பிளஸ் எத்தன காலம் அது தேங்கி இருக்குங்கிறத பொறுத்து அதுலயுமே ஏன்னா வர வழியில ஏதாவது உங்களுக்கு கழிவுகள், தொழிற்சாலை கழிவுகள் கலக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அந்த உப்புக்களோட அளவு அதிகமாயிரும். அப்ப அத நீங்க ஆர்ஓ பண்ணணுமா வேண்டாமாங்கிறத அந்த டிடிஎஸ்ஸ வச்சு தான் நீங்க முடிவு பண்ணணும்.
கண்டிப்பாக எல்லாருமே ஒரு ஆர்ஓ பண்ணணுமா வேணாங்கிறதா முடிவை வந்து டிடிஎஸ் செக் பண்ணுறது வந்து ஒரு முதல் படி.
கண்டிப்பா. அது உங்களுடைய நீங்க குடிக்கக்கூடிய நீர்ல இருக்கக்கூடிய டிடிஎஸ் முந்நூறுலேருந்து நானூறு, நானூத்தம்பது இருந்ததுன்னா, அதுல உங்களுக்கு தேவையான மினரல் எல்லாம் இருக்கும். ஏன்னா இப்ப இன்னைக்கு இது ஒரு பெரிய வணிகம். அ காப்பர் கலந்த தண்ணீரு, நாங்க காப்பர் அ செ செப்பு பாத்திரத்தில தண்ணி குடிச்சிட்டு இருந்த மாதிரி, இப்ப டாடா பிளஸ்ன்னு ஒரு வாட்டர் கொண்டு வந்தாங்க. அதுல பார்த்தீங்கன்னா, எலிமெண்ட்ஸ் நாங்க இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம்னு சொல்லியே விளம்பரப்படுத்துனாங்க. அது எல்லாருக்கும் உகந்ததா? இல்ல சிறுநீரக கோளாறு இருக்கிறவங்க அத சாப்பிடலாமாங்கிற கைட்லைன்ஸ் எல்லாம் பொதுமக்களுக்கு நெறைய தெரியாது. ஓ அந்த மாரி நீங்க எங்கிருந்து வந்து தண்ணீர நீங்க அது மாரி நெறைய மித்து இருக்கு தண்ணி மேல. இது பியூரஸ்ட் ஹிமாலயன் வாட்டர் அது இதுன்னுலாம் சொல்லுவாங்க. பட் எதுவானாலும் அது சிம்பிள் ஹெச் டூ ஓ. அதுல இருக்கக்கூடிய சில ஒன் ஆர் டூ எலிமெண்ட்ஸ் நமக்கு சப்போர்ட்டிவா இருக்கு, அவ்வளவுதான்.
கூடவே நமக்கு வந்து அந்த தண்ணீர் மட்டுமே நாம் சாப்பிட்றதில்ல, அந்த உப்புக்களுக்காக வேறு பல விஷயங்களும் சாப்பிட்றோம். அப்போ இதில் இல்லாததை வேறு சப்ளிமெண்ட் பண்ணிக்கிறதுக்கான
எது நமக்கு சேஃப்ன்னு நம்ம பார்த்துக்கணும். இப்போ இதுல குறையுது எலிமெண்ட்னா கூட நீங்க அத உணவுல சேர்த்தலாம். பட் ஆனா தண்ணீர ரொம்ப அசுத்தமாவோ, வேற வ லெட் மாதிரியான அ கழிவு உடைய தண்ணீர நம்ம வந்து ஆர்ஓ பண்ணாம குடிக்க முடியாது இல்லையா?
அதான் மெக்னீசியம் வேணும்னு சொல்லிட்டு வேறு பாதரசம் வந்து எடுத்துக்காமல் இருக்கணும். கண்டிப்பாக கண்டிப்பாக சோபனா.
அதுதான்.
ஆர்ஓ குறித்து பல சந்தேகங்கள் எல்லாருக்கும் தீர்ந்திருக்கும்னு நம்புவோம். இல்லைன்னா மறுபடியும் இன்னொரு வீடியோ போடுவோம். நன்றி.
போடுவோம். நன்றி ஷான்.